காபாவை தவாப் சுற்றி வருகிறோம், ஏன், எந்த சூழ்நிலையில் கடமையாக்கப்பட்டது? என்னிடம் மாற்று மத நண்பர் கேட்டார். நாங்களும் கோயிலை சுற்றி வருகிறோம், நீங்களும் காபத்துல்லா சுற்றுகிறீர்கள். என்னால் பதில் கூற முடியவில்லை, தயவு செய்து பதில் கூறவும். நல்லா புரிஞ்சுங்க, காபத்துல்லாவை நாம் வலம் சுற்றுவதற்கும் காபிர்கள் அவர்களுடைய கோயிலை அவர்களுடைய சிலைகளை வலம் சுற்றுவதற்கும் மலைக்கும் மடுவுக்கும் அல்ல சூரியனுக்கும் மெழுகுவர்த்திக்குள்ள வித்தியாசம் சம்பந்தமே இல்லை. அது வேற, இது வேறு. ஏனென்றால் அதான் செய்யக்கூடிய காரியம் ஒரே காரியமாக இருக்கும். அப்படி பார்த்தா அவர்கள் கோயிலில் நடத்துவதும் வழிபாடு, நம்ம பள்ளிவாசல் நடத்துறது வழிபாடு. அவன் கோயில் நடத்துறது பேர் என்ன? வழிபாடு. தொழுகைன்னா என்ன அர்த்தம்? தொழுகைங்கிற தமிழ் வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? வழிபாடு தான் அர்த்தம். அப்ப நான் கோயில்ல வழிபாடு நடத்துறோம், நீங்க மசூதியில வழிபாடு நடத்துறீங்க, எல்லாம் ஒண்ணுதானே? அப்படின்னா ஒன்னாயிட முடியுமா? அந்த வழிபாடு வேறு, இந்த வழிபாடு வேறு. அதே மாதிரி அவர்கள் கோயிலை சுற்றுவது, சிலையை சுற்றுவது, அந்த சிலைக்கு எல்லா சக்தியும் இருக்கிறது, அந்த சிலைக்கு எல்லா ஆற்றலும் இருக்கிறது, அந்த சிலை நம்மை பாதுகாக்கும், சிலை நமக்கு நல்லது செய்யும், அந்த சிலையை மதிக்காட்ட நம்மளை தீய செய்யும் அப்படின்னு பயந்து அவர்கள் கோயிலை சுற்றுகிறார்கள், சிலையின் மீது நம்பிக்கை வைத்து சுற்றுகிறார்கள். ஆனால் நாம் காபத்துல்லாவை சுற்றுவது காபத்துல்லாவின் மீது நம்பிக்கை வைத்தோ அல்ல அந்த ஹஜ்ருல் அஸ்வதின் நம்பிக்கை வைத்தோ அல்ல, அல்லாஹ் சுத்த சொன்னா சுத்துறோம். இதுக்கு ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்ன பதில் ரொம்ப அழகான பதில். ஹஜ்ருல் அஸ்வத் முத்தமிடுறோம் இல்லையா, ஹஜ்ருல் அஸ்வத் கல்லு தானே அது, அந்த கல்லையா முத்தம் கொடுக்கிறோம். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஹஜ்ருல் அஸ்வதுக்கு நேரம் வந்தோடனே கையை தூக்கி சொன்னாங்க, யா ஹஜர், புகாரி ஹதீஸ்ல இருக்குது, யா ஹஜர் ஒமா அன்தி இல்லா ஹஜர், நீ ஒரு கல்லை தவிர வேற எதுவும் இல்லை, நீ ஒரு கல்லு தான். லா தன்ஃபவுனி வலா ததுர்னி, நீ எனக்கு எந்த நன்மையும் செய்ய முடியாது, எந்த தீங்கையும் உன்னால் செய்ய முடியாது. நீ நினைச்ச ஹஜ்ருல் அஸ்வத் நினைச்சா எனக்கு நன்மை தர முடியுமா? முடியாது. ஹஜ்ருல் அஸ்வத் செஞ்சா எனக்கு தீமை தர முடியுமா? முடியாது. வலவுலா ரஅய்து நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யுகப்பிலுகி மா தகப்பல்துகி அபதா, என்னுடைய கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை முத்தமிட நான் பார்க்காவிட்டால் நான் ஒருபோதும் உன்னை முத்தமிட்டிருக்க மாட்டேன். அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? எங்க ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை முத்தமிட்டாங்கிற ஒரே காரணத்துக்காக நான் உன்னை முத்தமிடுறேன். உன்னை முத்தமிடுவதற்கு பதிலாக எங்க ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உன்னை காலால் எட்டி உதைத்திருந்தால் நாங்கள் என்ன பண்ணிருப்போம்? காலால் எட்டி வச்சிருப்போம். எங்களுக்கு ஹஜ்ருல் அஸ்வத்ங்கிற கல்லாம கவலை இல்ல, எங்களுக்கு நோக்கம் யாரு? அல்லாஹ், இங்க அல்லாஹ் ரசூல் தான் எங்களுக்கு முக்கியம். அதனால இவர்கள் கல்லை வணங்குவது சுத்துவது என்பது அர்த்தம் வேறு, நாம் காபத்துல்லாவை சுற்றுவது வேறு. இப்ப நம்ம காபத்துல்லாவை இடமிருந்து வலமா சுத்திட்டு வரோம், இடமிருந்து வலமா சுத்திட்டு வரோம். இதே ரசூல்லா வலம் இருந்த இடமா சுத்தி நம்ம என்ன பண்ணிருப்போம்? வலம் இருந்த இடம் சுத்தி இருப்போம். யதார்த்தம் இது. அதனால அவங்களுக்கு தெளிவா சொல்ல வைக்கணும், எங்க ஷரியத்தை பொறுத்தவரை அடிப்படை எங்க அல்லாஹ். அல்லாஹ் சொல்லிட்டான் அப்படின்னு சொன்னா எங்களுடைய அறிவுக்கு பொருந்தினாலும் பொருந்தாவிட்டாலும் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். எங்கள் அல்லாஹ் ஏன் காபத்துல்லாஹ் சுத்துன்னு சொன்னான்டா, அதனால சுத்துறோம். அதே எங்க அல்லாஹ் உங்களுடைய சிலைகளை வணங்கு என்று சொல்லியிருந்தால் உன்னை விட அதிகமாக நாங்கள் தான் வணங்குவோம்.
எங்க அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் காபத்துல்லாஹ் சுத்துறதுக்கு அனுமதி கொடுத்த மாதிரி சிலைகளை வணங்குங்கள் என்று அனுமதி கொடுத்திருந்தால் உன்னை விட அதிகமா நாங்க வணங்குவோம், அதை உன்னை விட அதிகமா நாங்க அதை மேன்மைப்படுத்துவோம். ஏன்னா எங்க அல்லாஹ் எங்க தடுத்துட்டான், சிலைகளை வணங்காத தடுத்துட்டான், அதனால நாங்க வணங்குறது இல்ல. ஆகவே எங்களை பொறுத்தவரை சிலைகள் நோக்கம் அல்ல, காபத்துல்லா நோக்கம் அல்ல, காபத்துல்லால ஹஜ்ர் எங்களுக்கு ஹஜ்ர் அஸ்வத் நோக்கம் அல்ல, எங்களோட நோக்கம் எங்களை படைத்த ரப்புல் ஆலமீன். அவன் குனின்னு சொன்னா குனிவோம், நிமிருன்னு சொன்னா நிமிருவோம். அதனால தாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சஜ்தா செய்ய சொன்னா ரப்புல் ஆலமீன் மலக்குமார்களுக்கு, அங்க சஜ்தா செய்ய மாட்டேன்னு சொன்னனால இப்லீஸ் கெட்டவன் ஆயிட்டான், இப்லீஸ் கெட்டவன் ஆயிட்டான். இங்கே அல்லாஹ்வை தவிர யாருக்கு சஜ்தா செய்யாத நம்மளை பார்த்து அல்லாஹ் சொல்றான். நாம இங்க சஜ்தா செஞ்சோம்னா நாம கெட்டவன் ஆயிடுவோம். சரி, புரியுதுங்களா? அப்படி இல்லையே, அங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு மட்டும் சஜ்ஜா செய்ய வச்சியே, அதே மாதிரி இங்க நான் சஜ்ஜா செய்ய, அட நான் அங்க சொன்னா அங்க மலக்கு மலக்கு செஞ்சாங்க, உன்னை செய்யாதன செய்யாம சொல்லிட்டு போ, ஏத்துக்கிட்டு போ. நீ என்ன அறப்படிச்சதனமா அதிக பிரசங்கத்தனமா பேசிட்டு இருக்கிற அப்படி அல்லாஹ் கேட்பானா இல்லையா? அதனால எங்களுக்கு நோக்கம் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன். அந்த அல்லாஹ்வை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம். அந்த அல்லாஹ் குனின்னு சொன்னா குனிவோம், நிமிருன்னு சொன்னா குனிவோம், முத்தமிடு சொன்னா முத்தமிடும், எட்டி ஓதனா எட்டி உதப்போம். நாங்க அல்லாஹ் கட்டுப்பட்டவர்கள். எங்க அல்லாஹ் சிலை வணக்கத்தை தடுத்துட்டான், அதனால சிலை வணங்க மாட்டோம். காபத்துல சுத்த சொன்னா அதனால சுத்துறோம். ஏன் சுத்துறோம், எதுக்கு சுத்துறோம், இதுக்கு அறிவுபூர்வமான விளக்கம் எங்களுக்கு தெரியாது. எங்க அல்லாஹ்ட்ட போய் கேட்டுக்க. புரிஞ்சுங்களா? எல்லாத்தையும் அறிவுபூர்வமா விளக்கணும்னு அவசியம் இல்லை. எங்களுக்கு ஒரே நோக்கம் எங்க ரப்புல் ஆலமீன், எங்க ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அவ்வளவுதான். எங்க அல்லாஹ் சொன்னது எங்க ஹபீப் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு எடுத்து சொன்னாங்க, அதை நாங்க ஃபாலோ பண்ணுவோம். இது அழுத்தமா சொல்லலாம். எங்களுடைய அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சிலைகளை வணங்குன்னு சொல்லியிருந்தா உன்னை விட அதிகமா நாங்க வணங்குவோம். இப்படி அசிங்கமா ரோட்ல தூக்கிட்டு போய் கடல்ல கொண்டு போட மாட்டோம், பள்ளிவாசல் வச்சு கும்பிடுவோம் நாங்க சிலைகளை. உன்ன மாதிரி கடல்ல போட்டு லெட்டியால அடிச்சு அதுக்கு ரம்பத்தால அறுத்து எங்க கடவுள் நாங்களே எப்படி அசிங்கப்படுத்த மாட்டோம். உன்னை விட மரியாதையை கொடுப்போம், நாங்க மரியாதை கொடுத்து வைப்போம். அந்த சிலைக்கு இதை விட அழகான ரூபம் கொடுப்போம். இப்படி அசிங்கமா யானை தொப்பையோட யானை வைத்தோட உட்காந்து மேல ரூபம் கொடுக்க மாட்டோம், இதோட அழகான ரூபம் கொடுப்போம் நாங்க. அந்த காலத்துல இருக்க மாதிரியே தும்பிக்கை வச்சு கொடுக்க மாட்டோம். நவீன முறையில் டிஜிட்டல் முறையில் புதுசு புதுசா உருவாக்கி இருப்போம். எங்க அல்லாஹ் அனுமதி கொடுத்திருந்தாண்டா, எங்க அல்லாஹ் அனுமதி கொடுக்கல, அதனால நாங்க செய்யல.